பயனடைங்க. வணக்கம் முரளி. இன்றைக்கி வந்து நம்ம Tnpsc மற்றும் tntet தேர்வுக்கான சேர, சோழ, பாண்டிய மற்றும் தொண்டை நாடுகள்லாம் வந்து ஒரு சில பகுதிகள்லாம் இருக்குது. அந்த பகுதிகள்லாம் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, அதுக்கான ஒரு ஷார்ட்கட் வீடியோ தான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு என் சிவகுமார் வழங்குவது Tnpsc Spark YouTube channel. நம்ம சேனல் நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோலாம் வந்து பாருங்கள். அதே மாதிரி இந்த Tnpsc Sparkல வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்கட்ஸ் வந்து நிறையா நம்ம வந்து போட்டிருக்கோம். அதோடைய பிளேலிஸ்ட்டில் வந்து நீங்கள் போய் செக் பண்ணி நீங்கள் அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து பார்த்து பயனடையலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்கட்டை பொறுத்தவரையும் எப்பவுமே வந்து அதை வந்து ஒரு நோட்டில் வந்து கரெக்டாக வந்து செப்பரேட்டாக வந்து ஃபாலோ பண்ணி அதை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு Exam ரொம்ப உதவியாக இருக்கும். இன்றைய திருக்குறள் வந்து பார்ப்போம். பார்த்தோன் மறி எவனை பசி என்னும் தீப்பினி தீண்டலரிது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இது ஒரு தெளிவுரை வந்து பார்த்திங்கன்னா பகிர்ந்து உண்ணும் பழக்கம் உடையவர்களை பசி என்னும் கொடிய நோய் அணுகுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் குறள் எண் 227 வந்து சொல்லியிருக்காரு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம சேர, சோழ, பாண்டிய மற்றும் தொண்டை நாடுகள் இருக்கிற முக்கிய இடங்கள். ஸோ இதுதான் வந்து நம்ம பார்க்க போகிற இடங்கள். சேர நாடு அப்படின்னாலே நமக்கு கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் கேரள பகுதிகள். அடுத்து சோழ நாடுனா தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்கள். மேலும் பாண்டிய நாடுகள்னால் மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள். அடுத்தது தொண்டை நாடுனா காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி மற்றும் திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் வடக்கு பகுதிகள் எல்லாத்தையுமே வந்து இந்த தொண்டை நாடுகளாக வந்து குறிக்கப்படுது. இப்போ இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேட்சாக கொடுத்து கேட்கலாம். இல்லைனா வந்து இந்த பகுதி வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்ற மாதிரியான எம்சிக்யூஸ் கொஷின்ஸ் எல்லாமே வந்து ஜென்ரலாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ரிட்டன், அதாவது ப்ரிலிம்ஸ் அந்த மாதிரி வச்சாலும் வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 பகுதியில் கொடுத்துட்டு ஊர் பகுதி வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து உங்களை வந்து அது வந்து மேட்ச் மாதிரி கொடுத்து உங்களை வந்து ஆன்சர் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைப் ஆஃப் கொஷின்ஸ்லாம் வந்து கேட்கும்போது இது வந்து உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ முதன்மையாக நம்ம பார்க்க போகிறது சேரநாடு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சேரநாடு அப்படின்றத நீங்கள் தான் வந்து ஆல்ரெடி படிக்கும் போதே உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ கன்னியாகுமரி, நீலகிரி, கோவை இந்த மாதிரியான பகுதியில் வந்து சேரநாடாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி, கேரளா அப்படின்றது இடங்கள். இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இந்த ஒரு சின்ன சென்டென்ஸ் ஞாபகம் வச்சா போதும். அதாவது கேரளத்து கன்னி கருமையான நிலவின் ஒளியில் கோவை பழம் உண்டாள் அப்படின்றது. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கேரளத்து கன்னி, கன்னினாலே வந்து கன்னிப்பெண் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கருமையான நிலவோட ஒளியில் வந்து கோவை பழம் சாப்பிட்டாங்க. கோவை பழம்ன்றது நமக்கு இந்த மாதிரி இருக்கும். அந்த பழம் வந்து இனிமையாக இருக்கும். ஸோ கிளிகள்லாம் வந்து சாப்பிடும். இப்போ இந்த பழத்தை உண்டான்றது தான் வந்து சென்டென்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா கேரளம் அப்படின்னும் போது இன்றைய கேரளம் பகுதி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கன்னின்றதை நம்ம கன்னியாகுமரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக கருமையான அப்படின்ட்டு இருக்குது. கருமையானா நம்ம கரூர். ஸோ சேம் ஒரே மாதிரியாக வந்து உங்களுக்கு வரும். நிலவின் அப்படின்னும் போது நீலகிரி ஞாபகம் வச்சுக்கணும், ஒரே மாதிரி சவுண்ட் வர்றதால. அடுத்து கோவை பழம் அப்படின்னும் போது கோவை ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ இது மாதிரி வந்து சேரநாடு வந்து நம்ம இந்த ஒரு சென்டென்ஸ் மூலமாகவே நம்மளால் வந்து எளிமையாக ஞாபகம் வச்சுக்க முடியும்.
அடுத்தது சோழ நாடு. சோழ நாடை வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை இந்த பகுதிகள்லாம் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிளான ஒரு சென்டென்ஸ் தான். திருட்டு நாகேஷ் புதுக்கோட்டையில் தஞ்சம் புகுந்தான் அப்படின்றது தான் வந்து சென்டென்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா திரு அப்புறம் டூ, டூனா வந்து உங்களுக்கே தெரியும் 2 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டூனா வந்து 2, ஆங்கிலத்தில் நம்ம டூன்றதை ரெண்டுன்னு சொல்லுவோம். அப்போ திருன்றது 2 திரு அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? திரு அப்படின்றது 2 டைம்ஸ். சரியா? 2 டைம்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஒரு திரு வந்து பார்த்திங்கன்னா திருவாரூரை குறிக்கும், இன்னொரு திரு வந்து பார்த்திங்கன்னா திருச்சியை குறிக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர், திருச்சி, திருட்டு அப்படின்றதுல இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அடுத்தது நாகேஷ் அப்படின்னு இருக்குது. ஸோ நாகேஷ் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாகையை வந்து குறிக்கும். நெக்ஸ்ட் வந்து புதுக்கோட்டை. புதுக்கோட்டைன்றது டைரெக்டாக புதுக்கோட்டையை வந்து குறிக்கும். அடுத்தது தஞ்சம் புகுந்தான்றது தஞ்சை அப்படின்றது வரும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்கட். இதுதான் வந்து கோட்டை. இந்த கோட்டையில் வந்து திருட்டு நாகேஷ் வந்து தஞ்சம் அடைகிறாப்புல இந்த மாதிரி வந்து மறைஞ்சிக்கிறான். சரிங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோழனோட ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான முக்கியமான ஒரு ஷார்ட்கட். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாண்டிய நாடு. பாண்டிய நாடை பொறுத்தவரையும் வந்து மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா மது, ராம், சிவா, சாத்துக்குடி வந்து திருடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸ் தான். இது இப்போ தெரிஞ்சிட்டாலே போதும். மது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மதுரையை குறிக்கும். அடுத்தது ராம் அப்படின்றது ராமநாதபுரத்தை குறிக்கும். சிவகங்கை, சிவான்றது சிவகங்கையை குறிக்கும். அடுத்தது சாத்துக்குடின்றது தூத்துக்குடியாக வச்சுக்கோங்க. திருடினார் அப்படின்றது திருவருது, அப்போ திருநெல்வேலின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இது மூலமாக நம்மளால் பாண்டிய நாடை நம்மளால் எளிதில் ஞாபகம் வச்சுக்க முடியும். கடைசியாக தொண்டை நாடு. தொண்டை நாடு வந்து கொஞ்சம் லைட்டாக பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். பட் அது ஸ்டோரி வைஸாக நீங்கள் ஞாபகம் வச்சுட்டா உங்களால் வந்து ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். தொண்டை நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம். ஸோ இவ்வளோ பகுதிகள் இருக்குது. அதனால தான் கொஞ்சம் ஷார்ட்டு மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. தர்மர்ன்றது யாருன்னு உங்களுக்கே தெரியும், மகாபாரதத்தில் வர ஒரு கேரக்டர். தர்மர் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சியில் வந்து திருவள்ளுவர்கிட்ட போயிட்டு வில்லு வேல் பயிற்சியெல்லாம் வந்து கற்றுக்கிட்டு மலையை வந்து பொழந்தான். ஸோ பயிற்சியை வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர்கிட்ட கற்றுக்கிறாரு. திருவள்ளுவர் வந்து ஒரு அறிவாளி நமக்கு தெரியும். பட் இதில் வந்து சும்மா நான் ஒரு ஸ்டோரிக்காக சொல்கிறேன். அவர் ஒரு பெரிய குருன்றதால அவர்கிட்ட போயிட்டு இவர் வந்து வில்லையும் வேலையும் எப்படி பயிற்சி செய்யறது அப்படின்றத கற்றுக்கிட்டாரு. கற்றுக்கிட்டு மலையை பொழந்தார் அப்படின்றது தான் வந்து ஒரு சின்ன சென்டென்ஸு. இதில் வந்து தர்மன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற தர்மபுரியை வந்து குறிக்கும். அடுத்தது காஞ்சி. காஞ்சின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து வரலாறை பொறுத்த வரையும் வந்து ஒரு பள்ளி ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான இடமா வந்து காஞ்சி இருந்திருக்கு. அப்போ காஞ்சி அப்படின்றத நம்ம காஞ்சிபுரம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். அடுத்து திருவள்ளுவர் அப்படின்றது திருவள்ளூர் அப்படின்றது இங்கே இருக்குது பாருங்கள், அதை நம்ம எடுத்துக்கணும். அப்புறமா வந்து வில்லு, வில் அப்படின்றது வில்லுப்புரம், வில்லுப்புரம்ன்றது தான் வந்து விழுப்புரம் வந்துச்சு. அப்போ விழுப்புரம்ன்றதை நம்ம வில் அப்படின்னு நம்ம எடுத்து வச்சுக்கணும். அடுத்து வேல் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான், வேலூர் அப்படின்றது ஞாபகம் வந்துடும். அடுத்தது பயிற்சி கற்று மலையை, மலைன்றது நம்முடைய டிஸ்ட்ரிக்டில் எதில் மலை வரும்னு பார்த்தா திருவண்ணாமலை தான் வந்து மலை வரும். அப்போ அந்த திருவண்ணாமலை அப்படின்றத வந்து நம்ம மலையை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து உங்களுக்கு வந்து shortcut. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ சேர, சோழ, பாண்டிய, தொண்டை நாடுகள்லாம் வந்து நம்ம வந்து ஒரு 4 சென்டென்ஸ் நம்ம வந்து ஜென்ரலாக நம்ம ஒன்ஸ் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை அடிக்கடி ரிவைஷன் பண்ணாலே போதும், Exam இல் வந்து நம்ம ஈஸியாக வந்து எழுத முடியும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய Spark வெப்சைட்டில் வந்து நிறையா வீடியோஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய யூடியூப் சேனல்லேயே வந்து நிறைய ப்ளேலிஸ்ட்லாம் இருக்குது. எல்லா வீடியோ வந்து நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஃப்ரீ வீடியோஸ் எல்லாமே வந்து அங்கே அவைலபிளாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாபிக் வைஸ் வீடியோஸ் எல்லாமே இருக்கும். ப்ளஸ் வந்து shortcut வீடியோஸ் எல்லாமே வந்து ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கைடன்ஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து இதில் வழங்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து ரூபாய் 199 ரூபா நீங்கள் பே பண்ணிங்கன்னா 6 மாதத்துக்கான சந்தா உங்களுக்கு வந்து வழங்கப்படும். அது மூலமாக வந்து நீங்கள் நம்ம வெப்சைட்டில் இருக்கிற ஸ்டடி பீட் லெசன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான PDF மெட்டீரியல்ஸ்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் நோட்ஸ் பண்ணுற அவசியம் வந்து இருக்காது. மேலும் வந்து இது சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் 9514335008 அப்படின்ற என்ற நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். மேலும் வெப்சைட்டில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு tnpscspark.com அப்படின்ற வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஜிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், பதிவு செய்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் போய் நீங்கள் வந்து உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணலாம். ஸோ நம்மளுடைய இதர படைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா திங்க் பாசிட்டிவ் தமிழ். இதில் உங்களுக்கு தேவையான பூஸ்ட் அப் வீடியோஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். அதாவது மோட்டிவேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியமான இந்த Exam பொறுத்த வரையும். அதனால் இந்த மோட்டிவேஷன் வீடியோஸ் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே வந்து கிடைக்கும். நம்ம think positive Tamil YouTube channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரிங் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. And then Lalit Tamil. So law சம்மந்தப்பட்ட வீடியோஸ், அதாவது IPC, CrPC, evidence act, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிபிசி, இதெல்லாமே வந்து லா சம்மந்தம் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பேராக்ஸு. ஸோ அதனால் உங்களோட நண்பர் யாராவது சட்டம் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கோ, இல்லைனா லாயர்ஸ், இல்லைனா ஜட்ஜ் Exam படிக்கிறவங்க அவங்களுக்கு வந்து இந்த சேனல் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த சேனலை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், அவங்களும் பார்த்து பயனடைவாங்க. மேலும் நம்மளோட யூடியூப் சேனல் வந்து ஈஸி இங்கிலீஷ் தமிழ். ஸோ இது வந்து உங்களுக்கு தேவையான ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸஸ் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ அது மூலமாக நீங்கள் இங்கிலீஷ் வந்து நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். எல்லாமே நம்மளுடைய யூடியூப் சேனல் தான். எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ரிங் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகும். மேலும் இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. நம்ம Tnpsc Spark வந்து சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரிங் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகும். மேலும் வந்து Tnpsc Sparkல இருக்கிற டெலிகிராம் குரூப்ஸ் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்லாம் வந்து மெம்பர் ஆகிக்கோங்க. ஏன்னா ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தால் அடிக்கடி நான் வந்து எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுவோம். பட் Facebook குரூப்லேயே வந்து மெம்பர் ஆகுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ண முடியும். ஸோ அவங்களும் பயன்படுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த நம்ம மீண்டும் ஒரு புது சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.